Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த முப்பத்தி ஐந்தாவது நாள் உங்கள் எல்லாரையும் சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களுக்காக உங்களுடைய ஜெப குறிப்புகளை பார்த்து உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு பலன் தருவார். சோர்ந்து போக வேண்டாம், மனம் தளரவும் வேண்டாம். ஆண்டவர் இருக்கிறார். ஆண்டவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். கொஞ்ச நாள் நாம் உபத்திரவப்பட்டாலும் நம்முடைய துக்கத்தை சந்தோஷமாய் அவர் மாற்றுவார். இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு நம்மோடு பேசுகிற ஒரு வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறோம். சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறாவது சங்கீதம் இரண்டாவது வசனத்தினுடைய பின்பகுதியை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லி கொண்டார்கள். இன்னொரு விஷயம் வாசிக்கிறேன். அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருக்கிறது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லி கொண்டார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ரொம்ப அழகான ஒரு வசனத்தை ஆண்டவர் நமக்கு ஞாபகப்படுத்துகிறார். கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லி கொண்டார்கள். இந்த ஆசீர்வாதமான வசனம் உங்க ஒவ்வொருத்தருடைய தலையின் மேலும் இருப்பதற்கு நான் உங்களுக்காக ஜெபம் பண்றேன். ஆண்டவர் இந்த இடத்துல ரொம்ப அழகா எழுதி வச்சிருக்கிறாரு. இன்றைக்கு ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற உங்களை பார்த்து புறஜாதிகள், தூர இருக்கிறவர்கள், உங்க வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிறவர்கள், உங்களோடு வேலை செய்கிறவர்கள் ஒவ்வொரு விதமாய் பேசிக்கொண்டே இருக்கலாம். என்னை பற்றி இப்படி பேசுறாங்க பாஸ்டர், என்னை பற்றி இப்படி பேசுறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாய் பேசலாம். சிலர் விழுந்தான்னு சொல்லலாம், சிலர் இவன் ஏமாத்தனா அப்படின்னு சொல்லலாம், என்னென்னமோ சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், சீக்கிரமாய் உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் என்ன சொல்ல போறாங்கன்னா, கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார். உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்க போகுது, உங்களுக்கு ஒரு அதிசயம் நடக்க போகிறது, உங்களுக்கு ஒரு வெற்றியை ஆண்டவர் தரப்போகிறார். நீங்கள் நினைத்திருக்கிற காரியம் பல மடங்கு வெற்றியாய் நடக்க போகிறது. அன்று அநேகர் கண்களுக்கு முன்பாக அது ஆச்சரியமாய் இருக்கிறது. அப்போ நிறைய பேர் வந்து கண்டிப்பா இவனுடைய பலத்தால இது முடியாது, இவனுடைய பணத்தால இது முடியாது, இவனுடைய தாளந்து இதை செய்யாது, இவன் ஆராதிக்கிற கர்த்தர் இவனுக்கு பெரிய காரியங்களை செய்தார். ஆண்டவருடைய பிள்ளைகளே, சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோ என்கிற அந்த மனிதர்களை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ எரிகிற அக்கினி சூளை ஏழு மடங்கு அதிகமாகிறது. அந்த அக்கினி சூளையில போடும்போது நிறைய பேர் என்னென்னமோ பேசி கொண்டார்கள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமா பேசலாம். எப்படி பேசலாம் தெரியுமா? இவங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா? எதுக்கு இந்த மாதிரி வைராக்கியமா நிக்கணும்? எதுக்கு அழிகிறதற்காக வந்தாங்க? தேவையில்லாத வேலை இல்லை இது உங்களுக்கு. என்னென்னமோ பேசலாம். அவங்களுடைய விசுவாசத்தை எத்தனையோ பேர் மட்டப்படுத்தி இருக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அங்கே இருக்கிற ராஜா இல்லை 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 இல்லை, நம்ம போட்டது இத்தனை பேரை, ஆனால் இன்னொருத்தர் சேர்ந்து உலாவுகிறார், இன்னொருத்தர் சேர்ந்து அந்த இடத்துல இருக்கிறார். கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார். அப்போ நான் நம்புகிறேன், இன்றைக்கு சத்தத்தை கேட்கிற உங்களுக்கு தெளிவான வார்த்தை வருகிறது. ஒருவேளை உங்களுடைய விசுவாச வார்த்தையை பார்த்து, உங்களுடைய நம்பிக்கையை பார்த்து இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவை போல நிறைய பேர் சொல்லலாம், இது இவங்க முட்டாளுங்க, இவங்க இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, இவங்க ஜெபம் ஜெபம்னு உட்காந்துருக்கிறாங்க, இவங்க நம்பிக்கொண்டு உட்காந்துருக்காங்க. ஆனால் உங்களுடைய இருதயம் கலங்கவே வேண்டாம். சீக்கிரமாகவே அவர்கள் ஒன்று செய்ய சொல்ல போகிறார்கள். கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார். கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார். பாருங்கள், வேதத்திலே மிகப்பெரிய பரிசுத்தவானாய் இருக்கிற யோபுவை பாருங்கள். யோபுவை பார்த்து அந்த சகோதரர்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி எப்படியோ சொன்னாங்கல்ல, என்னென்னமோ வார்த்தைகளால் சொன்னாங்க. ஆனால் ஆண்டவர் எவ்வளோ நல்லவர் பாருங்க. கடைசியில் எல்லாரும் யோபினிடத்துல வந்து அவனுடைய நலனை விசாரித்து ஒவ்வொருத்தரும் பரிசு பொருளை கொடுக்கிற அளவிற்கு கர்த்தர் பேரை பெருமைப்படுத்தினார். ஈசாக்கை குறித்து வேதத்தில் வாசிங்கள். ஒரு நாள் அந்த கேராரூர் மேய்ப்பர் எங்களை விட்டு போயிருன்னு துரத்துனாங்க. நீ சரி வர மாட்ட, இது உன்னுடையது அல்ல அப்படின்னு வாக்குவாதம் பண்ணாங்க. ஆனால் அந்த ஜனங்களெல்லாம் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நிச்சயமாய் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறதை கண்டோம். இன்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் சீக்கிரமாய் ஒரு வார்த்தை சொல்ல போகிறார்கள். கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார். இவன் ஆராதிக்கிற தேவன் இவனுக்கு பெரிய காரியங்களை செய்தார். இதோ பாருங்கள், இவன் முன்பாக நிற்கிற வெற்றியை பாருங்கள். இது இவனால் உண்டானது அல்ல, இவன் ஆராதிக்கிற தேவன் இவனுக்கு தந்தது. இந்த வார்த்தை நிச்சயமாய் நடக்கும். விசுவாசத்தோடு காத்திருங்கள். தகப்பனே, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் பாரத்தோடு ஜெபிக்கிறேன். நன்றி ஆண்டவரே, இந்த வார்த்தையை அப்படியே ஆமென்றும் ஆமேன் என்றும் நிறைவேற்றுவீராக. இன்றைக்கு பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை மனதார நான் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாள் ஆசீர்வாதமா இருக்கட்டும். உங்க பிள்ளைகளை அனுப்பி இருக்கிற ஜெப விண்ணப்பங்களை நீர் கண்ணோக்கி பாருங்க ராஜா. ஆண்டவரே, எத்தனை அழுக, எத்தனை கண்ணீர். இந்த ஜெப குறிப்புகளுக்கு ஒரு அற்புதம் நடக்கட்டும் சாமி. உங்க கிருபை தாங்கட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன். God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். Praise Lord, praise Lord.